அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சண்டே தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப சாட்டர்டே தான் பிடிக்கும். ஏன்னா ஒரு நாள் லீவ் இருக்கு இல்லையா? எல்லோரும் சண்டே தான் வைப் பண்ணுவாங்க. நான் சாட்டர்டே வைப் பண்ணுவேன். அது எப்படின்னா நல்லா சமைச்சு சாப்பிட்டு திருப்தியாக வைப் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் கர்நாடகா ஸ்பெஷல் தொன்னை பிரியாணி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, இதில் வந்து ஃபஸ்ட்டு காமிச்ச ஸ்பைசஸ் தான் இந்த புதினா, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், கொஞ்சோண்டு வெங்காயம், பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்றது மாதிரி. எனக்கு நல்ல ஸ்பைஸியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதனால் நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு ஃபைன் கிரைன் அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எப்பயும் போல தாங்க, எப்படி பிரியாணி செய்வீங்களோ அதே மாதிரி தான் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த ரெண்டு விழுது, இதையும் நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா இது எல்லாமே வந்து பச்சையாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். சில பேர் எப்படி செய்வாங்கன்னா வதக்கிட்டு அரைச்சி போடுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வதக்கிக்கலாம், அப்போ தான் நல்லா அந்த அரோமாலாம் நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நான் தக்காளி ரொம்ப சேர்க்கலைங்க, அரை தக்காளி தான் சேர்த்துருக்கேன். எனக்கு தக்காளி சேர்க்கவும் பிடிக்கல. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ த சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ்ஸாகவும் இருக்குது, போனோடையும் இருக்குது. ஸோ அரை கிலோ சிக்கன் எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு வரும்போது அதுலேருந்து எப்பயும் போல் நீங்கள் செய்கிற ப்ராசஸ் மாதிரி தான் உப்பு தூள் எல்லாம் பார்த்துட்டு தேவையான அளவு மிளகாத்தூளும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி பிரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சமாக தயிர் ஆஃப் தான் போட்டிருப்பேன், ரொம்ப போடலை. ஸோ தயிரையும் போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கி வந்துட்டு இருக்கும்போது அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வர நேரத்தில் என்ன பண்ணணும்னா அளவு பார்த்துக்கோங்க, தண்ணி அளவு. இதில் ஆல்ரெடி இந்த தயிர் அந்த மசாலா அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் சத சதனே இருக்குது. நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன், அதனால நான் ஒரு டம்ளர் தண் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஆஃப் லெமன் அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நான் அரை கப் ரைஸ் தான் எடுத்திருக்கேன், ரைஸ் ரொம்ப எடுக்கலை. ஸோ அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இங்கே பாருங்கள் எப்படி எண்ணெய் தண்ணியெல்லாம் மேலே பிரிஞ்சு வர நேரத்தில் ரைஸை ஒரு நல்லா கிண்டி கிண்டிட்டு தேவையான அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆஃப் நெய் வேணால் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா. நான் போடலை, நெய் போடலை, ஆல்ரெடி ஆயிலாக தான் இருக்குது. ஸோ வேணான்னு சொல்லிட்டு நெய் போடலை. அதுக்கப்புறம் ரெண்டு விசில் விட்டு இறக்குனீங்கன்னா எம்மியான சூப்பரான பிரியாணி ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இது வந்து இந்த ஊர் ஸ்பெஷல் கர்நாடகா தொன்னை பிரியாணி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு எப்பயும் போல் ஆனியன் ரைத்தா வைக்காமல் நான் ஒரு ஸ்பெஷலாக குக்கும்பர் ரைத்தா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அடிப்பொலியாக இருக்கும். இதான் ஃபைனல் அவுட்புட்டுங்க. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.